அன்பு உறவுகளே, வாங்க கொய்யா மரத்துக்கு உரம் வைப்போம். பாருங்கள், எங்கள் வீட்டு கொய்யா மரம் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்காங்கன்னு. ஒரே இடத்துல 2 மரம் இருந்துச்சுங்க. ஒரு மரத்தை வெட்டிட்டோம். காய்ப்பு காய்க்காது, சரியாக காய்க்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு மரத்தை வெட்டிட்டு இந்த ஒரு மரத்தை மட்டும் பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு உரம் வைக்கலான்னு வந்தோங்க. பாருங்கள், இந்த வெட்டப்பட்ட மரம் பாருங்களேன். அது சின்ன மரம் தான், இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மரத்தை பராமரிக்கலாம் அப்படின்னு அதை சுற்றி குழி தோண்டி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொய்யா மரத்தை சுற்றி ஒரு குழி தோண்டிக்கணும். நேத்தியே இலைகள் எல்லாம் அந்த கொழுந்து கிள்ளி விட்டாச்சுங்க. கொழுந்து கிள்ளி விட்டு சைடில் இருக்க கிளைகளெல்லாம் கழித்து விட்டுட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து உரம் கொடுக்கணும் இல்லையா? வேருக்கு நாம் உரம் கொடுக்கலாம். வாங்க, என்ன உரம் கொடுக்கலான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு மண்புழு உரம், ஒரு கப்பு மாட்டுச்சாண உரம், ரெண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். திட உரம் 15 நாளைக்கு முன்னால் தான் பஞ்சகாவியா திரவ உரம் கொடுத்தேன். அதனால் இப்போ திட உரம் கொடுக்கலாம். இந்த உரத்தோட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கலந்துக்கலாம். ஏன்னா வேர்ப்புழு தாக்கம் வரும். அதனால் வேப்பம் புண்ணாக்கு கலந்து இந்த மண்புழு உரத்தையும் மாட்டுச்சாண தொழு உரத்தையும் நல்லா மக்கிருச்சுங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு செடியுடைய அந்த கொய்யா மரத்துடைய அந்த அடி வேரை சுற்றி குழி தோண்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா பள்ளம் பறித்து விட்டுக்கலாம். பள்ளம் பறித்து விட்டு அதை சுற்றி அப்படியே இந்த மண்புழு உரத்தையும் மாட்டுச்சாணம் கலந்த இந்த திட உரத்தையும் நாம் போட்டு விடுறோம். பாருங்கள், அந்த வேர் பக்கத்தில் அப்படி போடாதீங்க, கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி போடுங்க. அந்த வேர் பக்கத்தில் போட்டிருக்கீங்கல்ல, அதை கொஞ்சம் அப்படி அதை அப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு அந்த குழியை உரங்கள் போட்டுட்டு சைடில் இருக்க மண்ணை நம்ம போட்டு அப்படியே மூடிடணும். இதாங்க உரம் போடுற மெத்தட். பாருங்கள், அவ்வளோதான், கவர் பண்ணிடணும். அப்புறம் அதுக்கு தேவையான நீர் கொடுக்கணும். உரம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நீர் கொடுக்கணுங்க. உரம் கொடுக்கணும். பாருங்கள், ப்ரூன் பண்ணி விட்டு இலைகளை நுனி கிள்ளி விட்டு சைடில் கிளைகளெல்லாம் கழித்து விட்டுட்டு நாம் மரங்களுக்கு அடுத்தது இப்படி தான் உரமிடணும்.